ஏன் தேவையில்லாம கண்ட நினைச்சு உடம்ப கெடுத்துக்கிற நீ? டேய் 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 நில்லுங்கடா டேய். யாரா அவனுக்கு கிடமாட்டி மாதிரி ஓடுறது? நில்லுடா. ஒரு அதிகாரி நின்று பேசிட்டு இருக்கும்போது ஏன்டா அப்படி ஓடுறீங்க? எவ்வளவு பணம் வச்சிருக்க?
பணமா முக்கியம் ஏட்டையா? ஜலஜா வந்துகிட்டு இருக்கா ஏட்டையா? ஜலஜா
ஜலஜா வந்துட்டாளா?
யார் ஏட்டையா ஜலஜா?
யாரா? யோ, இந்த மார்க்கெட்லயே அவளுக்கு தான் யா மவுசு.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் ஏன் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் கலந்து கொண்டு பேசினார்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்ல போறேன்.
இந்த நிகழ்வு தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு இயக்கம் சார்பாக எந்த அரசியல் பின்னணியும் இல்லாமல் நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு.
நல்லா பேசினாங்கல்ல.
பின்னர் நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்த அவரிடம் அங்கிருந்த தவெக நிர்வாகிகள் சிலர் கட்சி துண்டை தோளில் போட்டவாறே செல்ஃபி எடுக்க வந்தனர்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இதனை பார்த்த காளியம்மாள் அடுத்த நொடி சொன்ன வார்த்தை தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
வீணானே குலகரனாக்கிறாத போயிரு.
கட்சி துண்டுடன் போட்டோ எடுத்தால் ஒரு மாதிரியாக ஆயிடும், துண்டை எடுத்து விடுங்கள் என கூறியதாக தெரிகிறது.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby.
அடுத்தடுத்து அங்கு அரங்கேறிய சம்பவம் தான் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே. என்ன சார் கலாணிப்பட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? ரெண்டு கட்டான வந்தா என்னன்னு அர்த்தம்?
இதனை அடுத்து அங்கிருந்த தவெக நிர்வாகிகள் மொத்த பேரும் கட்சி துண்டை தோளில் இருந்து அகற்றிவிட்டு காளியம்மாளுடன் செல்ஃபி எடுத்தனர்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அது மட்டுமின்றி அங்கிருந்த திமுக அதிமுக தொண்டர்கள் சிலர் கட்சி துண்டு அணிந்தவாறு காளியம்மாளுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
செல்ஃபி எடுக்க வந்த தவெக தொண்டர்களிடம் கட்சி துண்டை அகற்றச் சொல்லும் காளியம்மாளின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ.
சார், இந்தி மொழியை தெரிந்து கொள்ளாத ஒன்றும் ஆக போவதில்லை. டெல்லியில இருக்கிற எனக்கு இந்தி தெரியாதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கஷ்டமா இல்லை அப்படின்னு kanimozhi சொல்லி.
அவங்க எல்லாம் ஹிந்தி பேசுறாங்க. நாங்க
நல்லா கலரா டீசெண்டா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன கலாய்கிறியா?
இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா? போ.
நான் சொன்னே சொல்லுங்க.
பெரிய ராஜராஜ சோழ
தமிழர்களுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து நடைபெறாம செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும். ஆனால் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
இப்படி தமிழுக்கு நாம் தான் அதிகமாக பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
மேகதாது அணை விஷயத்துல மத்திய மாநில
மேகதாதுவை பொறுத்தளவுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களும் இணைந்து ஒரு சுமூகமான முடிவு எடுப்பார்கள்.
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
மீனவர் கைது விவகாரம், மத்திய அரசினுடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு? இலங்கை அரசு இதை சம்பந்தமா என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க? இரு நாட்டு மீனவர் பேச்சுவார்த்தை எப்ப தொடங்க போறீங்க?
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரு.
பாருங்க, மீனவர்கள் விஷயத்தை பொறுத்தளவுக்கு நான் ஒரு டீட்டெயிலாக சொல்ல விரும்புறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி மீனவர் நலத்துறை என்னுடைய அமைச்சராக இருந்ததுனால.
நீ பாக்குறதுல பிசாயிரம் போல் இருக்கு. நானு
முதல் முதல்ல மீனவர்களுடைய நலனுக்காக ஒரு தனி அரசாங்கத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அது மட்டுமல்ல, மீனவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் முதல் முதல்ல இந்த 10 ஆண்டுகள்ல தான் ஒதுக்கி. இதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதி வெறும் 400 கோடி ரூபாய் தான் மீனவர்களுக்கு ஒதுக்குனாங்க.
படுத்துறவா
அடக்கி வாசினா.
ஆனால் இந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே 40,000 கோடி ரூபாய் மீனவர்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
பிரதமருடைய மீன்வள மேம்பாட்டுக்கான திட்டத்தை, அதாவது பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்பதா யோஜனா என்ற திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மீன் வளத்தை பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம்.
வாயாலே சொல்லிருக்கிறானே.
மக்கள் விரும்புகிறார்கள், மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. 2026 ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வீட்டுக்கு அனுப்பின உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும்.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க
என்பது தமிழ்நாட்டு ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் இந்த அரசாங்கம் தூக்கி எறிவது இன்னொரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த அரசாங்கம் தூக்கி எறிகிறதுக்கான நேரத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தூக்கி எறிந்த உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைப்படும்.
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மக்களுடைய இன்றைக்கு பாருங்க, நான் சொன்னேன், இப்போ ஒரு சொன்னேன், 36 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் தானாக முன் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறார்கள்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கு. மக்கள் வந்து மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் விரும்பும் பொழுது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நேற்று சென்னை காரப்பாக்கத்தில் பாஜக சார்பில் கையெழுத்து வாங்கும் நிகழ்வானது நடைபெற்றது.
அடாடாடாடாடாடா.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மாணவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கிய பாஜகவினர் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
சென்னை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் புகாரின் அடிப்படையில் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றனர்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
புகாரின் அடிப்படையில் பாஜகவை சேர்ந்த 5 பேரை கைது செய்து கண்ணகி நகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பெரும்பாலும் யாரும் ஆர்வம் காட்டாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றனர்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
குறிப்பாக அந்த நிகழ்ச்சியானது காரப்பாக்கம் அரசு பள்ளியை அடுத்து உள்ள ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்து பள்ளி மாணவர்கள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். வந்து கொண்டிருந்த பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களை கையெழுத்து போடும்படி பாஜகவினர் வற்புறுத்தி அவர்களை அழைத்துச் சென்றனர்.
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நான் இப்படி ஏங்க உங்களுக்காவது அறிவு வேணா?
ஒரு சில பேர் வராத காரணத்தால் அதிக மாணவர்கள் அதற்கு முன்முனைப்பு எதையும் காட்டாத காரணத்தால் அவர்களுக்கு பிஸ்கெட்டு போன்ற பொருட்களை வழங்கியும் அழைத்து பார்த்தனர். பிஸ்கெட்டு போன்ற பொருட்களை வழங்கியும் அழைத்து பார்த்தனர்.
No problem.
அப்போதும் அந்த மாணவர்கள் வராமல் அந்த இடத்தில் இருந்து கடந்து சென்றனர். இதனை அடுத்து அவர்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் செல்லும் வழியை மறித்து அந்த இடத்தில் இருந்து அழைத்து சென்று கையெழுத்து பலகையில் அவர்களை கையெழுத்து செய்தனர்.
மிஸ் ஆகுறீங்களா நீங்க? இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
என்னுடைய மாணவன், என்னுடைய மகன் இன்னொரு லாங்குவேஜை கற்கணும் அப்படிங்கும்போது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா ஐயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கும்.
நீ பேசும்போது உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
புடிச்ச மாப்பிள பாயிண்ட.
நாடாளுமன்றத்தில் இதை பத்தின ஒரு விவாதம் இல்லை, அல்லது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகத்தில் இதை பத்தின ஒரு விவாதங்கள் இல்லை.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அல்லது தேர்தல் கமிஷன்ல இதை பத்தின எந்த ஒரு விவாதமும் இல்லை.
இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிருவான். யார
ஏதோ தூங்கி எந்திரிச்சாராம், அவர் கனவுல வந்துதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற ஒரு விஷயத்தை, ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில் கட்டமைப்பதற்கு, ஏன்னா அவருடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்கு, இந்த ஆட்சியினுடைய விலைவாசியை மறைப்பதற்கு.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா. குவார்டர் பாட்டில பாக்கெட்ல மறைக்கலாம், ஆனா பீர் பாட்டிலே மறைக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தியா? It's not.
சொத்து வரி, மின்சார கட்டணம், ஊழல், லஞ்சம், லாவண்யம், இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
தமிழக அரசாங்க, தமிழ்நாட்டினுடைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள்.
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
மக்கள் இன்றைக்கு நடப்பதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும். வேல்முருகன் மட்டும்தான் கேட்கிறார், மத்தவங்களும் கேட்கட்டும்பா.
நெக்கு சிரிப்பே வர.
எப்பா இங்க பாருங்க, முன்னெச்சரிக்கை என்பது இதை பத்தி ஏதாவது ஒரு விவாதம் வந்திருக்க வேண்டும்.
நீ எந்த டயலாக் எந்த மாடுலேஷன்ல எப்படி மூஞ்ச வச்சுட்டு பேசணும் எனக்கு தெரியும்டா.
இதை பத்தி எந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சை இல்ல, எந்த இடத்துல ஒரு விவாதம் கிடையாது.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அல்லது நான் சொன்ன தேர்தல் கமிஷன் தான் இதுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. அவங்க ஏதாவது இதை பத்தி பேசியிருக்காங்களா? இல்ல.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
அதே போல பாராளுமன்றத்தில் இதை பத்தி ஏதாவது பேசப்பட்டிருக்கிறதா? இல்லை.
பொய் சொல்றீங்க.
இவரா ஒரு மனபிம்பம் இல்ல இவரா ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டு அது பலிக்காது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
Very pained and hurt that the minister in his reply in parliament today has called the members of parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized. Truth is that members of parliament, sir, no sir, that is not enough, sir. Sir, the went and met the minister representing that SSA funds have to be released to Tamil Nadu. And the minister from Tamil Nadu also was there in the delegation, and we had clearly said that we have issues with the NEP. We cannot accept it in full because three language policy is not acceptable to Tamil Nadu.
ஒரு சின்ன விண்ணப்பம், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது சிறிய பெரிய தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க. மனசுல வச்சுக்கிட்டு வெளியே தெருவு போறப்ப போட்டு தெளிறாதீங்க.
Regarding on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu. Let us not mix. I have not, let me first withdraw my word. If
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பெண்களுடைய பாதுகாப்புக்காக என்ன செயல் திட்டம் வச்சிருக்கிறீங்க? என்ன பண்ண போறீங்க? பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்ன? எதையாவது பேசுறீங்களா? சும்மா பொத்தாம் பொதுவா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. மற்ற மாநிலங்களுக்கு போய் பாருங்க சார்.
ஐயோ தம்பி, இது கட்சி ஊரே கூப்பிடுது தம்பி.
இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கல அடிச்சு நொறுக்கணும் இவனை.
ஒரு நாள் போய் யூபிலயோ பீகார்லயோ தங்கிட்டு வாங்க. இல்ல தைரியம் இருந்தா உங்கள் மகளை அனுப்பி வைங்க ஒரு நாளைக்கு யூபிலயோ பீகார்லயோ தனியா தங்கிட்டு வர்றதுக்கு. அப்ப தெரியும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்காங்க. என்னமோ தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள்லாம் இவர் கதவை தட்டி இவர் கால்ல விழுந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஐயோ வாங்க தேவதூதரே எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்ன மாதிரி பேசுறீங்க.
மசாலா பால் மண்டல அடிக்க கொடுத்தோம்.
ஒன்றிய அரசு நடத்திய சர்வேக்கள்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இந்தியாவிலேயே மிக பாதுகாப்பான நகரங்களில் சென்னையும் கோயம்புத்தூரும் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து தங்கி படித்து வேலை செய்யக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பாதுகாப்பு இல்லாம தான் இவங்க எல்லாம் வந்து தொழிலுக்காகவும் படிப்பை தேடியும் சென்னைக்கு வராங்க, இல்ல தமிழ்நாட்டுக்கு வராங்களா?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
என்ன சாதிச்சிருக்கீங்க, என்ன கிழிச்சிருக்கீங்க பெண்கள் பாதுகாப்புக்காக?
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
75 வருஷத்துல இருபெரும் திராவிட கட்சிகளோ இல்ல ஜஸ்டிஸ் பார்ட்டியோ இல்ல காமராஜர்ல தொடங்கி இன்னைக்கு ஸ்டாலின் வரைக்கும் பண்ணாததை என்ன சார் நீங்க பண்ணிருக்கீங்க?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
என்ன வெட்டி முறிச்சிருக்கீங்க நீங்க பெண்கள் பாதுகாப்புக்காக?
தட்டிடலாமா? தட்டிடலாமா? அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிடலாமா தட்டிடலாமான்றீங்க.
இப்ப என்ன பெரிய பெண்ணிய போராளி மாதிரி ஒரு வேஷத்தை போட்டுட்டு வரீங்க? இதை எங்களை நம்ப சொல்றீங்களா? 75 ஆண்டு காலமாக இங்க தொடர்ந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக, பெண்களுடைய கல்விக்காக, பெண்களுடைய வேலை வாய்ப்புகளுக்காக, பெண்களுடைய பொருளாதார தற்சார்பு நிலைக்காக இந்த அரசாங்கங்கள் எவ்வளவோ பண்ணிருக்கு. அந்த அரசோட கால் தூசி கூட பெற மாட்டீங்க நீங்கெல்லாம்.
தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒரு 3 விஷயம் அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை, அப்புறம் தொகுதி சீரமைப்பு, அடுத்தது மீனவர்கள் பிரச்சனை. இன்னைக்கு காலகட்டத்தில் இது 3 தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழிதான் நம் தாய்மொழி, உயிர்மொழி. தமிழ் நிச்சயமாக தமிழகம் முழுவதும் கட்டாயமாக்கப்பட வேண்டும்.
யா யா.
கட்டாயமா எல்லாரும் தமிழ் படிக்கணும், அது கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
பொய் சொல்றீங்க.
அதே போல கேப்டன் எப்பொழுதுமே சொல்றது அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான். அதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடுன்றதையும் நான் உறுதியா பதிய வைக்கிறேன்.
என் பாலிசியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்புக்கு அன்பு, அடிக்கு அடி, உதைக்கு உத.
அதே நேரத்துல இன்னைக்கு தொகுதி சீரமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எம்பி தொகுதியில 40 தொகுதிகளுக்கும் கம்மியா வந்து குறைக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாக கருத்து இருக்கிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு இதுவரைக்கும் அதை பற்றி எந்த அறிவிப்பும் தராத போது அதை பற்றி நாம பேசுவதற்கு எதுவுமே இல்லை.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
ஒருவேளை நமது 40 எம்பி தொகுதியை குறைக்கின்ற வேலையில் மத்திய அரசு ஈடுபட்டால் உறுதியாக தமிழக அரசுடன் சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உறுதியாக நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம், போராடுவோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தை பதிய வைக்கிறேன்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பதிலளித்துள்ளார்.
இல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. நீங்க கேட்கிற கேள்விக்கு இப்ப மார்ச் மாசத்துல தான் இருக்கும், ஒரு வருடம் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக பொறுத்திருங்கள், அந்த காலம் வரும் பொழுது உங்களுக்கு நாங்கள்
உண்மையிலே நம்ம திருடனா இல்ல நம்மளை நாமே திருட நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கோமா?
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
உங்க டான்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் விட்டு தனிப்பட்ட முறையில் நீங்க எப்படி ஜாலியான பொண்ணா இல்ல ரொம்ப சீரியஸ் பர்சனா?
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
நீங்க தான் சொல்லணும்.
அது கிறுக்கு சிறுக்கி கிறுக்கு சிறுக்கி.
I think I'm a very happy person.
தமிழ்ல சொல்லுங்களேன், தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்ல சொல்லுங்க.
I am a very happy person.
தமிழே வரலையே.
ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சினிமாக்கெல்லாம் போவீங்களா?
ஆமா, but that's not really the definition of whether I'm a jolly person or a serious person.
அதெல்லாம் விட்டுட்டு ஜாலியா மற்ற விஷயங்கள்லாம் விட்டுட்டு அந்த மாதிரி லைஃப் உண்டான்ங்கிறேன் மற்ற பெண்கள் மாதிரி.
How do I tell you?
I think generally நாங்க வெளிய போய் அவ்வளோ படம் எல்லாம் அவ்வளோ பார்க்கறது இல்ல, but definitely there are some films that we really like, so we go out and see.
கல்யாண தகப்பல எந்தரா எந்தரா வாடா வாடா.
சரி சரி, அழாத அழாத, நான் உன்னை துபாய் கூட்டு போறேன்னு.
உன்னைய வச்சு தாண்டா இந்த கூட்டத்தை நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணணும். அப்பாவுக்கு முடியாத காலத்துல நீ தாண்டா இந்த கூட்டத்தை முட்டாள் கூட்டத்தை ஏமாத்தி காசு சம்பாதிக்கணும்.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
வாடா என் தகப்பல வாடா, மேல வாடா வாடா, ஆடுவோம்டா வாடா, ஆடுற அப்பா இருக்குல்ல சுத்தி வாடா.
அவங்க ஆட ஆரம்பிச்சா என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
இல்ல அப்படி சுத்தி வாங்க ஆடுறா. இந்த முட்டாள் கூட்டத்தை ஏமாத்துறது நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாது. புரிஞ்சடா?
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நல்லா ஆடணும்டா, அடுத்த வருஷமா நீ தான் ஆடணும். அப்பாவுக்கு முடியல.
What is telling? Why black? Ah, same black.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want.